பதினேழு நவம்பர் இருபத்தி எட்டு வந்தா எனக்கு வந்துட்டு அவ்வளவுதான். அடுத்த ஃபர்ஸ்ட் ஒரு தளபதி தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிகே தான். பொங்கல் தான் எங்களது தான், Election எங்களது தான்.
பாட்டு பிளாஸ்ட் வேற லெவலா இருக்குது. பாட்டு எல்லாரும் யூடியூப்ல போய் பாருங்க. பிளாஸ்ட் தலை தேட்டரே பிளாஸ்ட். டிவிகே தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிகே தான். பாட்டு ப்ரோ வேற லெவல் ப்ரோ.
ஒரு லாஸ்ட் டைம் சொல்லிட்டாங்கண்ணா, அது மட்டும் தான்.
டிவிகே பாட்டு நல்லா இருந்துச்சு, நல்லா பார்க்கலாம்.
மச்சான் சூப்பரா இருந்தது, சூப்பரா.
பாட்டு மஜா செம்மையா இருக்குது பாட்டு. வேற பாட்டு. தளபதி கச்சேரினா இதான் கச்சேரி. பாட்டு எவ்வளவு செலிப்ரேஷன் இருப்பீங்க, நான் பாத்துருப்பீங்க. இன்னும் அடுத்த ரவுண்டு கூட போவோம், வாய்ப்பு இல்ல. தளபதி தளபதி மட்டும்தான்.
வருங்கால முதல்வர். பாட்டு தார மாதிரி எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம அண்ணன் மாஸ் காமிச்சாப்புல அவ்வளவு தான் புறக்கணிக்கவே முடியாது நம்மள.
லாஸ்ட் இங்க போட்டாங்கன்றாங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
என்ன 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 சொல்லணும்? ஏதாவது ஒண்ணு அண்ணனுக்கு பிறந்த நாளா நீ வாழ்த்துக்கள்.
பாட்டு எப்படி
வாழ்த்து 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 தரேன். அண்ணன் யாரோ சொன்னாங்க டான்ஸ் ஆட மாட்டாருன்னு. அண்ணன் எல்லாம் மாசான ஸ்டெப் போட்டாப்புல, மாஸ் காமிச்சாப்புல.
டிவிகே டிவிகே
அதிகாரம் நம்மதான், தளபதி தான், உலகம் அவர்தான், தளபதி. பாட்டு செம்மையா இருக்கா? செம்மையா இருக்கு. பாட்டு பாட்டு பேரு தலைவர் தான் எங்களுக்கு எல்லாமே. தளபதி தான். இதுதான் தளபதி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தான் ப்ரோ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி தான்.
பாட்டு எப்படி இருக்கு?
பாஸ் மாட்டா இருக்கு ப்ரோ. டான்ஸ் எல்லாம் பக்காவா உதவிக்காரு பிச்சு. தளபதி தானா? டிவிகே டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம தான் bro. Red and black blast. T V K தான் தோசம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிகே தான். பொங்கல் தான் எங்களது தான், Election எங்களது தான்.
படம்ன்ற ஃபர்ஸ்ட் முடியல ப்ரோ.
இப்பவே வாய்ஸ் Okay, okay.
கத்தி கத்தி டான்ஸ் ஆடி பிளாஸ்ட் ப்ரோ.
மேல ஸ்கிரீன் மேல ஏறிட்டாங்க அப்படின்ற மாதிரி.
ப்ரோ நான் அங்கதான் இருந்தேன், நான் பார்க்கவே இல்லை. இப்போ வீட்டுக்கு போய் யூடியூப்ல பார்க்கணும். Blast bro.
அப்ப இங்க சாங் ஃபுல்லாவே கேட்கவே இல்லைங்களா?
ப்ரோ கேக் கத்தி dance celebration bro. Thalapathy festival bro, festival bro இது. இனிமே தளபதி தளபதின்னு துடிக்குது எனக்கு இங்கெல்லாம். இருபத்தி ஆறு நம்ம தான்.
டான்ஸ் எப்படி இருந்தது ப்ரோ?
ப்ரோ அதாவது பார்க்கல நானு. நான் ஃபுல்லா நானும் ஆடிருந்தேன், எல்லாரும் ஆடி இருந்தாங்க. வீடியோ வேணா எடுத்து ஸ்டோரி தான் போடும்.
நனைஞ்சு குளிச்ச மாதிரி இருக்கீங்க.
ப்ரோ என் வாய்ஸ் வேற தெரியுது, மொட்டை ராஜா வாய்ஸ் மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு ப்ரோ?
ப்ரோ அனில் சம்பவம் பண்ணிருக்காரு ப்ரோ.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எப்படியோ வந்து இங்க ரிலீஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஆனா நான் கண்டிப்பா பெங்களூர் போய் எஃப்டிஎஃப்எஸ் பாக்குறேன். ஆறு மணிக்கு தவிர விட்றேன்.
ஓ, இப்போவே அதுக்கான தடைகள் போடுறதுக்காக பிளான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ப்ரிப்பரேஷன் எல்லாம் போயிடுச்சு. ஆமா கண்டிப்பா ப்ரோ. தளபதி பண்ண சம்பவம் அப்படி ப்ரோ. பரவாயில்ல. இருபது ஒன் லாஸ்ட் டைம் சரியான ஃபேர்வெல் ப்ரோ.
லாஸ்ட் படம் வேற, அதுக்காக அந்த எதிர்ப்பு கண்டிப்பா இருக்கும்.
இது அனிருத் சம்பவம் பண்ணிட்டாரு மியூசிக்ல, அவ்வளவுதான்
பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ. இப்பவே செலிப்ரேஷன் தாங்க முடியல. பாத்தீங்களா வெளியே வரும்போது அங்கெல்லாம் வேற பிளாஸ்ட் ஆயிடும்.
சரி ப்ரோ, இப்போ பொங்கல் ரிலீஸுக்கு இது நெக்ஸ்ட் அப்படியே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸோட எலெக்ஷன், அது எப்படி செலிப்ரேஷன் பண்ணுவீங்க?
அவ்வளவுதான். டுவெண்ட்டி சிக்ஸ் நம்மளது தான். தளபதி டுவெண்ட்டி சிக்ஸ் கேண்டல்லே மாத்திருங்க.
எலை ஓட்டு இருக்கா?
தளபதி டுவெண்ட்டி சிக்ஸ்.
ஓட்டு இருக்கா? ஓட்டு இருக்கா உங்களுக்கு?
ப்ரோ எனக்கு ஓட்டர் ஐடி இருக்கான்னு கேக்குறீங்களா?
உங்களுக்கு ஓட்டு இருக்கான்னு கேட்குறேன். ஆமா,
ப்ரோ, அடுத்த வருஷம் இருபத்தி ஆறு ஃபர்ஸ்ட் ஓட்டே அவரு தான். இப்போ பதினேழு நவம்பர் இருபத்தி எட்டு வந்தா எனக்கு வந்துட்டு அவ்வளவுதான்.
சூப்பர்.
அடுத்த ஃபர்ஸ்ட் ஓட்டு தளபதி தான்.
ஆ பாத்தீங்கன்னா
ட்ரூ கலர்ல இருக்கு.
பாட்டு எப்படி இருந்தது?
பாட்டு வைப்பு பாத்தீங்களா? அதான் வைப்பு. தளபதினா அதான். பாத்தீங்கன்னா கச்சேரி பாத்திருப்பீங்க நீங்க.
டான்ஸ் டான்ஸ் எப்படி இருந்தது?
டான்ஸ் எல்லாம் ஒரு குறையே இல்ல.
அவருக்கு ஐம்பது வயசா அப்படின்ற மாதிரி தெரியல.
அவர் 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 பா ஐம்பத்தி ஒரு வயசு, ஐம்பத்தி ஒரு வயசு அவருக்கு இப்போ.
அவர் ஏஜ் ஏத்த மாதிரி வயசுக்கா.
அப்ப இந்த இந்த டான்ஸ் இப்படி ஆடி இருப்பாரு, நீங்களே பாத்திருப்பீங்க. என்ன மனுஷன் அவரு, அந்த வயசுல எப்படி ஆடுறாருன்னா நீங்க பாத்துக்கோங்க. அதான் போதும். தளபதினா அதான். அவர் போடு பத்தலன்றேன் பத்தலன்றேன்.
ஃபர்ஸ்ட் சிங்கிள்கே இந்த செலிப்ரேஷன் இருக்கு. நெக்ஸ்ட் பொங்கல் மூவி ரிலீஸ் எப்படி இருக்கும் ப்ரோ?
மூவி இன்னைக்கே இப்ப ரிலீஸ் ஆனா கூட பாக்க ரெடி. இப்ப பாட்டு எத்தனை ஒன்ஸ் மோர் போட்டாலும் பாத்துனே இருப்போம். அதுதான்
ப்ரோ, இப்போ பத்து வருஷம் இப்போ மூவி அது பொங்கலுமே நம்மளுதான் அப்படின்றாங்க, எலெக்ஷனுமே நம்மளுதான். நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரெண்டுமே நம்ம தான். பொங்கல் எலெக்ஷன், சினிமால எலெக்ஷன் நாங்க தான், இது அரசியலும் நம்ம தான், நம்ம தான், ரெண்டுமே நம்ம தான். பேச முடியல. அதனால.
அண்ணனோட லாஸ்ட் படம், லாஸ்ட் பாட்டு, ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் ரெடி வந்திருக்கு. இந்த சிங்கிள்கே இவ்வளோ செலிப்ரேஷன் இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு ஒரு ரிலீஸ்க்கும் மூவி ரிலீஸ் சாங்ஸுக்கு எவ்வளோ செலிப்ரேஷன் இருக்கும்னா
பயங்கரமாக இதோட இப்போ ஓவராக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷோ பார்த்தீங்கன்னா படம் பார்த்துட்டு வெளில வந்த மாதிரி தான் இருக்குது எல்லாமே. இப்போ படம் பார்த்துட்டு தான் வெளில வந்துடும்.
ஆமாம்,
ஒரு முழு படம் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த திருப்தியில தான் வெளில வந்திருக்காங்க.
ஒரு மூணு நிமிஷம் அந்த சிங்கிள்லேயே அவ்வளோ அவ்வளோ ஃபீல் இருக்கு.
பயங்கரமாக இருக்குங்க. தமிழ்நாட்டுக்கு என்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருக்காரு ஒரு பாட்டிலே. இதில் வந்து எல்லாருமே மர்சலாக்கிட்டார் தளபதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒன்பதாம் தேதி ஒன்றாம் மாதம் தமிழ்நாடே திரும்பி பார்க்கும் ஜனநாயகத்தோட படம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் முதலமைச்சர் ஆவாருன்ட்டு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
தளபதியோட ஜனநாயகனோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங்கு, மியூசிக் இதெல்லாம் எப்படி இருக்குண்ணா?
ம் பயங்கரமாக இருக்குங்க, அருமையாக இருக்குது.
அண்ணனோட டான்ஸு
டான்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குங்க. ஒரு ரெண்டு செகண்டு தான் டான்ஸ், அந்த ஒரு இதுதான் பார்த்தோம். இதுக்கப்புறம் முழு வீடியோ வரும்போது தான் தெரியும், படம் ரிலீஸ் ஆகும்போது தான் தெரியும். அந்த ஸ்டெப்ஸே கொஞ்சம் ஸ்டெப்ஸே நல்லா அருமையாக இருந்தது. அனிருத் பயங்கரமான மியூசிக் போட்டிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காப்புல.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. நீங்கள் இந்த மூவி நல்லா செலிப்ரேஷன் பண்ணுவீங்களா, இல்லை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனோட டுவெண்ட்டி சிக்ஸ்டோட எலெக்ஷன் நல்லா செலிப்ரேஷன் பண்ணுவீங்களா?
தளபதி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூவி தாங்க, மூவி தான். இந்த மூவியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சிஎம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
சரிங்களா?
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி தான் முதலமைச்சர். இதில் எந்த மாற்றமே இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை.
வழக்கம் போல ஒரு பிளாஸ்ட், நல்லா ஒரு மூமெண்ட்லாம் இருந்திருக்குது. ஃபர்ஸ்ட் கடைசி படம்ன்றதுனால ஒரு என்ஜாயபிள் ஒரு மூமெண்ட் தான். மெமரிஸ் இன்னும் அதிகமாகவே இருக்குது.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு ப்ரோ?
ஆ நல்லா ஆக்சுவல் அனிரோடோடது அறிவோட ஒரு இது ரிலீக்ஸும் ஒரு ரெண்டு பேரோட காம்பினேஷன் எப்பயுமே தெரியும் இல்லை, அது எப்பயுமே இருக்கிற மாதிரி ஒரு பிளாஸ்டான மூமெண்ட் தான் கொடுத்துருக்குது.
அனிருத்தோட எல்லாத்துலயுமே லாஸ்ட், பாட்டுல படம்ல எல்லாமே லாஸ்ட், டான்ஸ்லயுமே லாஸ்ட். டான்ஸ் எப்படி இருந்தது?
ஆ ஃபர்ஸ்ட் சிங்கிளும் வந்து ஃபர்ஸ்ட் அந்த செலிப்ரேஷனும் இதோட முடிஞ்சிருச்சு. இனியா இதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரைலர் இதெல்லாம் இருக்குது. இதுக்கப்புறம் மக்களுக்காக ஒரு நல்லது பண்ணும்.
ஸோ இப்போ இதுக்கப்புறம் எல்லாமே சின்ன சின்னதாக எது ரிலீஸ் ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு செலிப்ரேஷன் தான் இல்ல?
ஆ ஆமா, லைக் இதுக்கப்புறமே பாத்தீங்கன்னா தளபதி வந்து சினிமாக்குள்ள வரமாட்டேன்ட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் அவரோட சிக்ஸ்டி நைன்
இப்போ நீங்கள் லாஸ்ட் பொங்கல் பொங்கல் தான் லாஸ்ட் மூவி ஆகுது, அதை நீங்கள் நல்லா செலிப்ரேஷன் பண்ணுவீங்களா இல்லை எலெக்ஷன் வரப்போகுது அதை நல்லா செலிப்ரேஷன் பண்ணுவீங்களா?
எங்களுக்கு வந்து மெயின் செலிப்ரேஷனே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட வெற்றி தான்.
வெற்றி தான்.
அந்த வெற்றிக்கு வந்து முதற்படியா வந்துட்டு இந்த ஜனநாயகனோட செலிப்ரேஷன் இருக்கும். ஸோ அதுல ஒரு தெம்பு ஊத்து நாங்கள் ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மக்களோட பயணத்தை வந்து இன்னும் மீண்டும் வந்து இப்போ ஏற்கனவே கரூரோட இன்சிடென்ட் பார்த்தீங்க, அதுல வந்து தோண்டு போய் இப்போதான் திருப்பி ஏஞ்சு வந்திருக்காங்க. ஸோ சிங்கத்தோட கர்ஜனை இன்னும் ஓங்க போங்க எங்களோட அவரோட பாதைக்கு பின்னாடி நாங்களும் வந்து பாதை ஊத்து போயிட்டு இருக்கோம்.
Thank you.